கை கொடுக்குங்க, கை கொடுத்தாலும் பத்தாதான் கட்டி பிடிக்கணுமா?
நீங்க கொடுங்க கொடுங்க கொடுங்க.
துளி பெருவெள்ள செலவில்
சிறு துளிதான் இப்ப பெருவெள்ளம் ஆயிருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி.
ஐயா சாட்டை ஐயா.
சாட்டை ஐயா வணக்கம். பார்த்துட்டேன்,
இல்ல
எப்படி பார்த்துடணும்னு நினைச்சேன். சாகிறதுக்குள்ள உங்களை பார்த்துடணும்.
அதெல்லாம் என்ன என்ன
ஐயா அண்ணனை பார்த்துங்க.
உங்க மனைவி என் பொண்ணு பார்த்துட்டேன் முதல்லயே.
அதான் அந்த புரியுது. பார்த்தீங்களா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஐயா.
அண்ணனை எப்பவும் பாதுகாப்பாங்க ஐயா.
சரி. அது
ரொம்ப எவ்வளவு அழகு பேச்சு, எவ்வளவு கருத்துள்ள பேச்சு, எவ்வளவு காரியமான பேச்சு.
இவர் இல்லைன்னா தமிழ்நாடு இல்லை. எப்போ காணொலி வானொலி எல்லாம்
உண்மை உண்மை, அவ்வளவு உண்மை.
நாளைக்கு வரணும்.
நாம் தமிழன்.
ஆமா, நாளைக்கு
நிச்சயமா நாளைக்கு வர்றேன், நிச்சயமா
வடுகக்குடி, வடுகக்குடி.
மாநாட்டுக்கு வந்துடணும்.
சரி,
கண்டிப்பா வர்றேன்.
ஆ ஆ ஆ ராய்.
வடுகக்குடி. நாங்க சார்லஸ் மேரி ஜெயசீலி ராய். அப்பா பேர் ராயப்பன், சோ ராய்.
அதான் ராய்.
ராமேஸ்வரம் கூட்டத்தில் உங்களுக்கு பேச்சை கேட்டு முழுமையாக காங்கிரஸில் அவ்வளவு ஈடுபாடாக இருந்தேன் நான்.
ஆ ஓ
காங்கிரஸ் இந்திரா காந்தி இறந்தப்ப இவங்க வேலை ஒரு 70 கிலோமீட்டருக்கு தினம் போய் வேலை தமிழ் பண்ணிட்டுவங்க.
ஆமாம், புரியுது.
தமிழாசிரியர்.
தமிழ்
அவங்கள கூப்பிட கூட போடாமல் சாப்பிடாம சும்மா பட்டியாக இருந்தேன்.
சீக்கிரம் பேசுங்க.
அந்த மாதிரி இருந்தேன், அந்த அளவில் இருந்தேன் நான்.
இல்லை இல்லை
மாறிட்டாரு
கப்படியை குப்புற மாற்றினது நீங்கள் தான். தமிழ் தமிழினம்.
ஐயா தான் கூட்டு வந்தாங்க.
இல்லை, எல்லாரும் இறந்ததுக்கு நம்ம அழுதம்பா. நம்ம இனம் இழந்ததுக்கு எவனும் அழலை.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஐயா,
அதுலதான் வலி அதிகமாயிருச்சு.
கோபிநாத் சாரும் சண்முகா வந்து எங்களை அழைச்சிட்டு இருந்தாங்க.
வா வா.
ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப நல்லது தாயே, நான் வந்து சந்திப்பேன்.
சரி சரி.
ஆ
ஐயோ, இது சும்மா செந்தமிழன் சீமான். தமிழா செந்தமிழ் செந்தமிழ் செல்வனை பாரடா, செவ்வையாக அரசு நடத்த வந்த சீமானை பாரடா. மாற்றம் வேண்டுமா? தமிழ் தேசியம் என்ற மாற்றம் வேண்டுமா? சீமானை பாரடா, ஓட்டு போடடா, சீமானை பாரடா, சீராக்கு வானடா, அனைத்தையும் சீராக்கு வாரடா.
உறுதியா செய்வோம், உறுதியா செய்வோம்.
மேரி ஜெயசீலி ராய்.
நான் மறக்க மாட்டேன்.
சரி, நம்ம மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு தான் இருப்போம்.
ஆமா, நாளைக்கு வரணும்.
ஓகே, கண்டிப்பா.
கண்டிப்பாக வருவேன், கண்டிப்பாக வருவேன், கண்டிப்பாக.
ஆமா, ரொம்ப நல்லது, ரொம்ப நன்றி,
ரொம்ப
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. பத்திரமா நாளைக்கு வரணும்.
கோபிநாத்.
எந்த சாமி கிட்ட
மலேசியன் டீம் வாங்க, மலேசியன் டீம்.
அவர் என்னோட தான் வந்தாரு.
அங்க இருந்து எடுத்துங்க.
ஆ பாக்கியா
ஓகே,
ஒவ்வொருத்தர அவங்க எடுத்துருவாங்க.
நீங்க மட்டும் வந்தீங்க.
தனித்தனியா அவங்கள எடுங்க, அவங்கள தனித்தனியா.
எடுத்தாச்சா? அண்ணா கூட. நான் தான் தமிழிசை நாச்சியாரோட ஐயா.
ஆமா சரி.
நம்ம தமிழ் இறையாண்மை நம்ம அண்ணனுக்கு வழங்குறோம்.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.
நம்ம தாய் தமிழ்.
ஓ
முருகபாண்டியனே, முருகபாண்டியன்
நல்ல காய்ச்சல் 2 நாளா காய்ச்சல் பயங்கரமாக
அது இப்போ இங்கே எடிட் பண்ண முடியுமா? துரை எடிட்டிங்கில் கொஞ்சம் எடிட்டிங் பண்ணணும். இல்லை மேக்கில் பண்ணணும். அது பாட்டு வந்து அது வந்து ஒரிஜினல் பாட்டு, ஒரிஜினல் இதுதான் ஒரிஜினல் வாய்ஸ் மாதிரி வரும். அது இப்போ எடிட்டிங்காக வாங்கணும். அந்த பாட்டு கேட்டு அண்ணனே பாடுற மாதிரி.
அண்ணா.
தீபன் அறிவுமதி அண்ணன் தான் எனக்கு கல்யாணம் செய்து வச்சாரு ஜெர்மனிக்கு வந்து தமிழ் தேசியம் உங்களை அழைச்சிருந்தேன், ஒரு இசை வெளியீட்டு விழாக்கு
ஆமாம் ஆமாம் ஆமாம். நேற்று சொன்னல நான் கரகால வேணா வந்து
வர முடியல. அம்மாவை போன வருஷம் போய் ஊர்ல பார்த்தேன்.
ஆ சரி சரி.
அப்ப தம்பி இருந்தாங்க. நீங்க காசை மட்டும் கொடுத்துட்டு நின்றுவோம் நீங்க ஒரு வீடியோ போட்டீங்க. எல்லாரும் காசை மட்டும் கொடுத்துட்டு உட்காந்துறாது. அப்போ வீட்டில் மனுஷிட்டு சொல்லிட்டேன், காசு மட்டும் கொடுத்தா சரி வராது, அவர் குடும்பத்தோட வராட்டி உதப்பன்னு சொல்லிக்கிறார்.
நான் போயிடுறேன்.
அங்கே உள்ள ஆளு என்ன உதைக்க மாட்டாரு, என்ன நாங்கள் பிஸ்னஸை விட்டு வரணும். காசை மட்டும் போய் நேரடியாக கொடுத்து பெரிய ஒரு வாய்ப்பு. ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி.
இது இனிப்பு, ஆல்கஹால் இல்லாதது, ஆல்கஹால் இல்லாது. இது நமக்கு ரொம்ப ரொம்ப தேவை. ஆனால் நம்மளால முடிஞ்சது.
ஏன் பந்தாப்பா யார்கிட்ட கொடுக்கப்பா? ரெண்டு கொடுத்து
இதுதான் பெரிய இனிப்பு. கொடுத்துட்டு வாங்குற ஆள்கிட்டே கொடுத்துருங்க. அப்புறம்
உலகம் முழுக்க போய் கொடுத்துட்டு வாங்க.
அப்புறம் வந்து ஒரு வலையொலிய நம்மளுக்காக உருவாக்கி உங்க கையிலால வந்து இதை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க. எவ்வளவு
அதுவும் பிரச்சனை.
தமிழ் மக்களுக்கு அவர்களுக்கான அரசியலை அவர்களுக்கான செய்திகளை பகிர்ந்து கொள்வதற்கு ஊடகங்கள் மிக மிக குறைவாக இருக்கு.
அந்த
இருக்கிற ஊடகங்கள் அவர்களுக்கான செய்திகளை பகிர்வதும் இல்லை, கொண்டு போய் சேர்ப்பதும் இல்லை. அதிலே இந்த சந்தி வலையொலி தொடங்கியிருப்பது என்னுடைய அன்பு தம்பிகள் தீபன் ஜெர்மனியிலே தொடங்கியிருப்பது எனக்கு பெரிய மகிழ்ச்சியையும் நம்பிக்கையும் கொடுக்கிறது. இந்த சந்தியை நாள்தோறும் ஒரு முறை நீங்கள் சந்தியுங்கள் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இது மென்மேலும் வளர்ந்து தமிழ் சமூகத்திற்கு ஆகச்சிறந்த இந்த ஊடக பணியை செய்ய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
நன்றி.
நன்றி. சரி பத்திரம், சரி பத்திரம். தம்பி கூட சரிங்க.
வழிவிடு வழிவிடு வழிவிடு. அண்ணா இவங்கெல்லாம் இந்த பக்கம் இப்படி வா.
நிக்கணும் நிக்கணும், மேல எல்லாம் தெரியுமே. பின்னாடி ஒதுங்கிக்கண்ணே. அவனோட வேலை வச்சுக்கோங்க. இருப்பாங்க, நீ வாட்டுக்கு வந்துக்கிட்டு.
பக்கமா வேலை செய்யறவங்க கஷ்டப்பட்டு ஒரு மாசம் வாங்கண்ணே. தங்கச்சி பின்னாடி போம்மா, நீ வாப்பா, வேலை செய்யறோம்.
திருப்பி நான் வருவீங்களா? தானப்பா மன்னர் மன்னர்னா இந்த மன்னர் மன்னனா?
மட்டும் ஒரு ஸ்டிக்கரை போட்டா போதும், அதே கலர்ல.
எங்க அண்ணங்க சுரேஷ் அங்க தலைவர் வைக்கிற மாதிரி இதே இடத்துல
மான் மட்டும் அடிக்கணும்.
அப்படி வச்சுங்க, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
அது சரி பண்ணிடுறேன். ஆண்டு போட்டு எடுத்து ஊற்றிட வேண்டியது.
அப்படியே வந்துட்டீங்களா? பத்திரமா இருந்தா போதும்.
நன்றிண்ணா, ஐயா நல்லா வேலை பார்த்தீங்க. ஒரு பெரிய உதவியாக இருந்துச்சு எனக்கு. வழி விடுண்ணா, வழி விடுண்ணா. ஆமாக்கா.